காலையில நம்ம சாப்பிடக்கூடிய உணவுனா முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது காஃபி, டீ. நாங்கள்லாம் சித்தா டாக்டர்னால நாங்கள் மருந்து எழுதும் போதே வந்து டக்குன்னு பத்தியங்கள் சொல்லுவோம். சில நேரத்தில் எங்கள் பேஷண்ட் சொல்லுவாங்க, சார் எதை வேணாலும் வேண்டாம்னு சொல்லுங்க, இந்த காப்பியை மட்டும் நிறுத்திடாதீங்க, எனக்கு தலையை வெடிச்சிரும், காலையில எழுந்திரிச்சு ஒரு கப் காப்பி குடிக்கலைன்னா எனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த அளவுக்கு நம்ம காப்பிக்கும் டீக்கும் அடிமையா இருக்கும். 200 வருஷமா தான், 200 ஆண்டுகளாக காஃபி டீ இல்லாம இருக்க முடியாதுன்னு ஒரு சமுதாயம் மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு குடிச்சிருப்போம்ல. 200 வருஷத்துக்கு முன்னாடி என்ன குடிச்சோம்? தேநீர் மிகச் சிறப்பு தான். தேநீர்ல தவறெல்லாம் கிடையாது. தேநீர் ஒரு காலத்துல இப்ப வரைக்கும் உலகெல்லாம் அது மிகச்சிறந்த ஒரு மூலிகை கஷாயம் தான். சீனாவுக்கு போன ஆங்கிலேயர்கள் அங்க வந்து இங்க எப்படி நம்ம ஊர்ல படையெடுத்து வந்தானுங்களோ அது மாதிரி அங்க சீனாக்குள்ள போனாங்க. போனப்ப அங்க சீனர்கள் குடிக்கக்கூடிய ஒரு பானத்தை எடுத்து அவங்க குடிச்சாங்க. அவங்களுக்கு உற்சாகமா இருந்தது. ஏ இது என்னமோ காய்ச்சலுக்கு தலைவலிக்குன்னு கொடுக்குறான், ஆனா குடிச்சாலே நல்லா இருக்கே அப்படின்னு கண்டுபிடிச்சுதான் அவன் அந்த தேயிலையை உலகமெல்லாம் அவன் குடிப்பதற்காக பயிரிட ஆரம்பிச்சான். இங்க இருந்த அத்தனை சோழமண்டல காடுகளையும் அழித்து, இங்க நமக்கு பயன் கொடுத்து கொண்டிருந்த அத்தனை மரங்களையும் அழித்து ஊட்டிலையும் கொடைக்கானல்லையும் தேயிலை காடுகளை நட்டு வைத்தது அந்த ஆங்கிலேயன் தான். ஆனால் அந்த தேயிலை அடிப்படையில அது உடல் நலத்துக்கான ஒரு மூலிகை கஷாயம். ஆனா அந்த தேயிலையை தேநீர் மாதிரி குடிக்கணும். பல பேருக்கு நம்ம வீட்டுல டீ போட தெரியாது. அதுதான் முதல் பிரச்சனை. என்ன சார் டீ போட தெரியாதுன்னு சொல்றீங்க, தினம் குடிக்கிற டீ அப்படின்னு நீங்க சொல்லலாம். நம்ம வீட்டுல குடிக்கிறதுக்கு பேரு டீ கிடையாது. நம்ம வீட்டுல குடிக்கிறதுக்கு பேரு என்ன தெரியுமா? தேநீர் பால் பாயாசம். தினம் நம்ம குடிக்கிறது வந்து தேநீர் பால் பாயாசம் நம்ம குடிக்கிறோம். நம்மளுக்கு திரும்ப திரும்ப குடிக்க வைக்கிறது தேயிலையோடைய எண்ணம் கிடையாது. அதுல இருக்கக்கூடிய பாலும் இனிப்பும் நம்ம மனசுல பதிஞ்சுக்கிட்டு அதுதான் நம்மளை திரும்ப திரும்ப குடிக்க வைக்குது. நம்ம உண்மையிலேயே தேயிலை குடிக்கணும்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல ஒரு தேக்கரண்டி தேயிலையை போட்டு ஒரு 2-3 நிமிடங்கள் காத்திருந்து அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிகட்டி குடிச்சா அதுதான் தேநீர். வெறும் தேநீர் வந்து நம்மளுடைய இரத்த நாளங்கள்ல வரக்கூடிய நோய்களை கூட தீர்க்கும் அப்படின்னு இன்னைக்கு அறிவியல் சொல்லுது. புற்றுநோய்களுக்கு சிறப்பு, சர்க்கரைக்கு சிறப்பு. ஆனா அந்த தேநீர் வெறுமன கட்டஞ்சாயான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வெறுமன வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து அது குடிச்சாதான் அது உடலுக்கு நல்லது. அது மட்டுமா? அது இல்லாமல் நீங்கள் எத்தனையோ ஏதாவது ஒரு தினம் ஒரு நாளைக்கு இது மாதிரி ஒரு வெறும் தேநீர் குடிச்சுக்கலாம். இன்னொரு நாளைக்கு ஆவாரை தேநீர் குடிக்கலாம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லி ஒரு மொழி உண்டு சித்த மருத்துவத்துல. அவ்வளவு சிறப்பு ஆவாரை, அவ்வளவு மனிதனோடு வாழ்க்கையோடு ஒன்றி இருந்திருக்கிறது ஆவாரை. நான் ஒரு முறை ஒரு கொங்கு தமிழர் ஒருத்தருடைய வீட்டினுடைய இறுதிச் சடங்குக்கு போயிருந்தேன். அந்த இறுதிச் சடங்குல கடைசியாக அவருடைய மரணித்த அவருக்கு வந்து அவர் உடலை தகனம் பண்ணுவதற்கு முன்னாடி அங்க உள்ள ஒரு பெரியவர் தேடி தேடி ஆவாரம் பூ எடுத்துட்டு வா, ஆவாரம் பூ எடுத்துட்டு வான்னு சொல்லி ஒரு ஆவார குச்சியை எடுத்து அந்த இடத்தில் நட்டு வைத்தாங்க. இங்கேயும் அந்த பழக்கம் இருக்கு. தென் தமிழகத்தில் போய் பார்த்தா இது மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் ஆவாரையை ஒடித்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆவாரை பல நெடுங்காலமாக நம்மிடம் இருந்த ஒரு இது. இன்னைக்கும் நீங்க போய் வரப்பு நிலங்கள்ல பார்த்தா மஞ்சள் கலர்ல பூத்து நிற்கக்கூடிய ஒரு செடி. அந்த ஆவாரை சர்க்கரையை எப்படி கட்டுப்படுத்துகிறது என்று பல ஆய்வுகள் இன்றைக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய Institute of Basic Medical Science வாங்க, அதாவது அடிப்படை ஆய்வுகளை செய்யக்கூடிய மருந்து நிறுவனம், தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், இவங்க எல்லாரும் ஆய்ந்து அறிந்து இந்த ஆவாரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கு எப்படி அந்த செல்லுக்குள்ள சர்க்கரையை தள்ளி குளுக்கோஸை தள்ளுது அப்படின்னு ஆய்ந்து அறிந்திருக்கிறாங்க. நம்ம ஏன் ஒரு நாள் ஆவாரட்டி, ஒரு நாள் வெறும் தேயிலை, ஒரு நாள் நீராகாரம், ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி, ஒரு நாள் செம்பருத்தி டீ, அப்படி நம்ம காலையில் குடிக்கக்கூடிய ஒரு பானத்தை ஏதாவது ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா எடுத்துக்கொள்ளணும். இந்த ஃபங்க்ஷனல் ஃபுட், நியூட்ரோசூட்டிக்கல் அப்படிங்கிற சொல் இன்றைக்கு மிகப்பெரிய பரவலாம். கியோட்டோ என்று ஜப்பானில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு, ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் கியோட்டோ பல்கலைக்கழகம். அவங்க தான் முத முதல்ல ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார்கள். கியோட்டோ பல்கலைக்கழகம் ஃபங்க்ஷனல் ஃபுட்டுங்கிற வார்த்தை சொல்ற வரைக்கும் அது பெரிய அளவுல இந்தியாவில பிரபலமோ உலகத்துல பிரபலம் கிடையாது. அப்படின்னா ஃபங்க்ஷனல் ஃபுட்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மருத்துவ குணமுடைய உணவு அப்படின்னு அர்த்தம். அட பாவிகளா, இதை நாங்கள் தமிழர்கள் காலகாலமாக உணவே மருந்து என்று சொல்லியிருக்கோம். நம்ம உணவே மருந்து என்று சொன்ன சமூகம் நம்ம ஃபங்க்ஷனல் ஃபுட்டுங்கிற வார்த்தையை 1980களில் 75க்கு அப்புறம் கியோட்டோ சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு மொத்த உலகமும் உணவு வந்து மருத்துவ குணத்தோடு இருக்கணும்னு தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். நாம் சாப்பிட்டு வந்த அத்தனை உணவும், இன்றைக்கும் சாப்பிட்டு கொண்டிருக்கிற அத்தனை உணவும் ஏதாவது ஒரு வகையில் உடல் நலத்துக்கு நலம் பயக்கக்கூடியதா இருக்கணும். அப்படி நலம் பயக்கக்கூடிய ஒன்றா இருந்தாதான் அது ஃபங்க்ஷனல் ஃபுட். காலை உணவை இது மாதிரியான பானமா எடுத்துக்கொள்ளணும்.